Devotional_shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நம் பதிவில் பார்க்க இருப்பது தை அமாவாசைக்கான வழிபாடு பற்றிய பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். இப்ப தை அமாவாசை அப்படின்னாலே மறைந்த நமது முன்னோர்கள், மறைந்த நமது பெற்றோர்கள், இவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கும் சரி, இவர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்யும் ஒரு உன்னத நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்த தை அமாவாசை நாள் தான். இந்த நாள்ல நம்ம மறைந்த நம்முடைய முன்னோர்களை, நமது பெற்றோர்களை நினைத்து நாம் ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டும் அப்படி என்று நினைத்து நாம் செய்யும் வழிபாடுதான் இந்த தை அமாவாசை வழிபாடு. இந்த நாள்ல பித்ருக்களுக்காக நாம் செய்யும் தர்ப்பணம், அந்த தர்ப்பணத்திற்கும் உகந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்த தை அமாவாசை நாள் தான். இந்த தை அமாவாசை பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முன்னோர்களுக்கு, மறைந்த முன்னோர்கள், மறைந்த பெற்றோர்கள், இவர்களை நினைத்து இவர்களுக்காக நம்ம என்ன செய்யலாம்னா, அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள், நிறைய உணவுகள் இருக்கு இல்லையா, அந்த உணவுகள் எல்லாம் நம்ம சமைக்கணும். அதை சமைச்சு வச்சு நம்ம அன்றைய தினம் அவர்களை நினைத்து சாப்பிடாம விரதம் மேற்கொள்ளலாம். ஒரு சிலர் 6 மணி வரைக்கும் கூட சாப்பிடாம இருக்காங்க இந்த தை அமாவாசை நாள் அன்று. ஒரு சிலர் காலையில ஒரு பொழுது மட்டும் இருந்து அவங்களுடைய விரதத்தை முடித்து கொண்டு அதன் பிறகு அவங்க சமைச்ச உணவுகள் எல்லாம் அந்த முன்னோர்களுக்கு படையல் மாதிரி போடணும். படையல் மாதிரி போட்டு அந்த சாப்பாடை காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க, சரிங்களா? அதனால நீங்களும் சரி இந்த உணவுகள்லாம் படைச்சிட்டு காக்காக்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காகத்திற்கு நீங்க சாப்பாடு வைங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய இந்த முன்னோர்கள் காகை ரூபமாக வந்து அந்த உணவை சாப்பிட்டு நமக்கு முழு ஆசீர்வாதமும் நமக்கு கொடுப்பாங்க. அதன் பிறகு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசுமாட்டிற்கு உணவு நீங்க தானமா கொடுக்கணும். பசுமாட்டிற்கு கீரைகளும் சரி, உணவும் சரி, வெல்லமும் அரிசியும் கலந்த உணவை எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டிற்கு தானமா நீங்க கொடுங்க. இந்த தை அமாவாசை பாத்தீங்கன்னா அமாவாசையிலேயே ஒரு பெரிய அமாவாசை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தை அமாவாசை தான். அதனால நீங்க சாப்பாடு பொருட்கள், உணவுப் பொருட்கள் உங்களால முடிஞ்ச யாருக்காவது உணவுப் பொருட்களை எடுத்துட்டு போயிட்டு தானமா கொடுங்க. அந்த தானத்தால நீங்க ரொம்பவே வாழ்க்கையில பெரிய அளவுக்கு போவீங்க. ஏன்னா முன்னோர்கள் யார் மூலியமாவது அந்த உணவுப் பொருட்களை வாங்கிக்கிட்டு அவங்களுடைய முழு ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால இந்த தை அமாவாசை தினத்தன்று நீங்க இந்த மாதிரியான வழிமுறைகள் எல்லாமே நீங்க செய்யுங்க. அதன் பிறகு உங்கள் வீடுகள் பக்கத்துல இருக்கிற குளமோ ஏரியோ குட்டைகளோ இந்த மாதிரி நீர்நிலைகள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரியான இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய பித்ருகளுக்கு எள்ளும் நீரும் இறைத்து நீங்க வந்து தர்ப்பணமும் கொடுக்கலாம். அதனால இந்த ஒரு தை அமாவாசை அன்று இந்த முறைகள் எல்லாமே நீங்க செய்து உங்களுடைய மறைந்த முன்னோர்கள், மறைந்த பெற்றோர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே நீங்கள் பெற்றிடுங்கள். நன்றி.